உடலால் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உடலால் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19-20 வாசிக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு சொந்தம் அல்ல, நீங்கள் எனக்கே சொந்தம், நீங்கள் விலை கொடுத்து வாங்கப்பட்டீர்கள். எங்கே பார்க்கிறோம்? 1 பேதுரு 1:18 வாசிக்கிறோம். உங்களை மீட்பதற்கு கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று தெரியுமா? அழிகிற பொன்னோ வெள்ளியோ அல்ல, மாசு மறுவற்ற செம்மறி போன்ற கிறிஸ்துவின் இரத்தம். கிறிஸ்து தன் இரத்தத்தை கொடுத்து நமக்கு விலைக்கு வாங்கியிருக்கப்படினாலே நாம் கடவுளுக்கு சொந்தம், நாம் நமக்கே சொந்தம் அல்ல. மாறாக கடவுளுக்கு சொந்தமாக இருக்கிற நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் உடலால் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். கண் இருக்குன்னா நல்லவற்றை பார்க்க வேண்டும். காது இருக்குன்னா நல்லவற்றை இறை வார்த்தையை கேட்க வேண்டும். வாய் இருக்கும்படி சொன்னால், நாவு இருக்கும்படி சொன்னால் நல்லவற்றை பேச வேண்டும். திருப்பாடலை வாசிக்க வேண்டும், பாட வேண்டும், துதிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இது உதாரணம். இது போல நம்முடைய உடலின் உறுப்புகளால் கடவுளுக்கு பிரமாணிக்கமானதையும் கடவுளுக்கு பிரியமானதையும் செய்கின்ற பொழுது உடலால் கடவுளை மகிமைப்படுத்துகிறோம். இதன் வழியாக நம்முடைய உடல் என்னவா மாறுகிறது? ஆலயமாய் மாறுகிறது. ஆகவே உடலால் கடவுளை மகிமைப்படுத்துவோம், இறை ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.